என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? குர்ஆன் வசனம் இறங்கிய பிறகு ஜக்காத்தை வசூல் செய்து மந்த்லி பென்ஷன் கொடுத்தாங்க. ஏழைகள், முதியவர்கள், இல்லாதவர்களுக்கு பென்ஷன் கொடுத்தாங்க. ஏன் சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்காங்க, அஸ்ஸாயி அல் அர்மலத்தி வல் மிஸ்கீனி கல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ். யார் ஏழைகளுக்கும் அபலைகளுக்கும் உதவுகிறார்களோ அவர்கள் போரிலே வெல்லக்கூடிய முஜாஹிதுகள் என்று சொன்னார்கள். இரவு முழுக்கும் தொழக்கூடியவர்கள், பகல் முழுக்கும் நாளெல்லாம் நோன்பு வைக்கக்கூடியவர்கள். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த பள்ளிவாசல்ல நீங்க பைத்துல் மால் ஆரம்பிச்சு யாருக்கு உதவ போறீங்க? ஏழைகளுக்கும் அபலைகளுக்கும். இவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்குது. அது மட்டுமல்ல, தினந்தோறும் ரேஷன் பொருள் கொடுத்தார்கள் அங்குள்ள மக்களுக்கு. ஏன்னா அறுவடையின் போதே ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஆத்து ஹக்ககு ஹக்கஹு யௌம ஃபீ ஹசாதிஹி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், விவசாய பொருளுக்கு அன்றைக்கு அன்றைக்கே ஜக்காத்தை கொடுத்துடணும். தங்கம் மாதிரி வியாபார பொருள் மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல. அதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரேஷன் கொடுத்தாங்க. அந்த மஸ்ஜிதிலே ஏறி கொண்டிருந்தவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. கிளினிக் மூலமாக மருத்துவ உதவி செய்தார்கள். ஒவ்வொரு நாளும் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இஸ்லாத்தை அறிவதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களுக்கு பைத்துல் மால் மூலமாக உணவு வழங்கினார்கள். சில நேரங்களிலே பைத்துல் மாலுக்கு பணம் இல்லை என்றால் கடன் வாங்கினார்கள். அப்படி கடன் வாங்கிய ஒரு நேரத்தில் தான் ஒரு யூதன் ரசூலுல்லாஹ்வுடைய சட்டையை பிடிச்சிட்டான் ரோட்ல. இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, டேட் முடிஞ்சிச்சு, எங்க பணத்தை எடுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளைக்கு தான் உனக்கு பணம் வரணும். இல்ல இல்ல, எனக்கு என் கணக்கு பிரகாரம் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அதிக அப்ப உமர் இல்லாத அவரை திட்ட ஆரம்பித்து விட்டார், சத்தம் போட்டார். ஏன்னா ஆட்சி யார் ஆட்சி? ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி. அந்த தனி மனிதர் ஒரு யூதர் ரசூலுல்லாஹ்வுடைய சட்டையை பிடிக்கிறார்னா எப்படி இருக்கும்? கோபப்பட்டு விட்டார். உடனடியாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமரே கோபப்படாதீர், பைத்துல் மாலிலே பொருள் வந்து விட்டது, அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டு கூடுதலாக இவ்வளவு கொடுங்கள் என்று சொன்னார்கள். இன்னும் உமருக்கு உமர் இல்லாவுக்கு கோபம் வருது. ஏன் கொடுக்கணும்? உங்கள் நடுவட்டில் சட்டையை பிடிச்சாரு கொடுக்கலாமா? இல்லை, நீங்கள் அவரை திட்டினீர்கள் அல்லவா, அதற்கு தான் அபராதம், கொடுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப பைத்துல் மால் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மஸ்ஜிதிலே வைத்து இவ்வளவு நல்ல காரியங்களை செய்திருக்கும் போது நாம் ஏன் செய்யக்கூடாது? செய்யலாமா?
செய்யலாமா? அல்லாஹ் நேரடியாக தண்டனை அறிவித்திருக்கிறான். ஜக்காத்தை கொடுக்கலை என்றால் ஜக்காத்து பொருளை உருக்கி உங்களுடைய விழாவிலும் உங்களுடைய முதுகிலும் அது குத்தப்படும் என்று. அது மட்டுமல்ல, மிகுதாரு ஹம்சின் அல்பசனத்தின் எழுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனம் சொல்லுது, அதுக்கு வரக்கூடிய ஹதீஸ் சொல்லுது, ஒரு மூமின் ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்றால் மூமினாக இருந்து எல்லா காரியம் செய்யக்கூடியவர் மூமின், மூமினாக இருந்து ஜக்காத்தை செலுத்தவில்லை என்றால் அவருக்கு தீர்ப்பு நாளைக்கு முன்னதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகள் தண்டனை நிறைவேற்றப்படும் என்று குர்ஆனுடைய வசனத்தை ஹதீஸ் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், ஆனா ஜக்காத் விஷயத்துல நாம் தவறு இழைத்து விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜக்காத் என்பது ஒவ்வொருவரும் வசூலுக்கு கொடுக்க வேண்டும். கொடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? இப்ப சொல்லுங்க, இந்த ஊர்ல நாங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்க உங்க ஊருக்கு கொடுக்கிறோம். நாங்க ஜக்காத்தை நாங்க இனிமே மஸ்ஜிதை கொடுப்போம். அல்லாஹ் சொன்ன மாதிரி, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி மறுமை தண்டனை இல்லாம நாங்க இருப்பதற்கு ஜக்காத்தை மஸ்ஜிதிலே கொடுப்போம்னு சொல்றதுனா கை தூக்கம் ஆகும். கொடுக்கலாமா? சரி, இப்ப சொல்லுங்க, நான் பத்தாயிரம் ரூபாய் நாங்க எங்க சார்பா அனௌன்ஸ் பண்ணிட்டோம். யார் சொல்லுங்க? ஐம்பது ஐம்பதாயிரம் தரேன், ஒரு லட்சம் தரேன், பத்தாயிரம் தரேன், ஐயாயிரம் தரேன், சொல்லுங்க பாப்போம். கை தூக்கணும் சொல்லுங்க பாப்போம். பத்தாயிரம். பேரு முகமது அபூபக்கர் அண்ணன் பத்தாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ஒரு குடும்பத்துக்கு ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து யாரு சொல்லுங்க? அண்ணன் சொல்லுங்க, பிரியம் காதர் எவ்வளவு கொடுக்கலாம்? பத்தாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ஒரு குடும்பத்துக்கு ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கலாம். அண்ணன் பேரு ஷாகுல், எவ்வளவு கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்? பத்தாயிரம். அண்ணன் ஷாகுல். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ஒரு குடும்பத்துக்கு ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அண்ணன் பேரு பேர் சொல்லுங்க. என்ன அல்லாஹ் உங்க பேரை கேட்டுக்கிட்டு இருக்கா, ரசூல் உங்க பேரை எழுதி, இது மலக்குகள் உங்க பேரை எழுதிக்கிட்டு இருக்காங்க. முகமது கியாசுதீன் பத்தாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கணும். உங்க பேரு இர்பான் முகமது இப்ராஹிம். இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு கொடுக்கலாம்? இருபதாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியாமத்தையும் பரக்கத்தையும் ஒரு குடும்பத்துக்கு ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து யார் சொல்லுங்க பாப்போம். உங்க பேரு அகமது இப்ராஹிம் பத்தாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியாமத்தையும் பரக்கத்தையும் ஒரு குடும்பத்துக்கு ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து சொல்லுங்க, சொல்லுங்க. கை தூக்கணும் கால்வாசி வந்திருக்கு. எவ்வளவு சொல்லலாம்? ஐயாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம். இன்னைக்கு சொல்றவர்களுக்கு தூண்டுபவர்களுடைய நன்மை கிடைக்கும். ஏன்னா நீங்க உங்களை பார்த்துட்டு அடுத்தவங்க கொடுக்குறாங்க. இன்னைக்கு காலரணும் மற்றவர்களை கொடுக்கும்போது மற்றவர்களும் கொடுக்கிற என்ன உருவாகும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்தாலு அலல் கைரி கஃபாயிலிஹி, தூண்டுபவர்களுக்கு செய்தவர். முதல் பத்தாயிரம் சொன்னவருக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். ரெண்டாவது பத்தாயிரம் சொன்னவருக்கு அதுக்கு பின்னால் சொன்னவங்க நன்மை பூரா கிடைக்கும். சொல்லுங்க, வேற யார் சொல்றது?
ஆலி முகமது அண்ணன் ஐயாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு கொடுங்க. அண்ணா உங்க பேரு? உங்க பேரு முகமது அலியார் அண்ணன். இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு கொடுக்கலாம்? ஐயாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அப்துல் வஹாப் அண்ணன் ஐயாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். கிதர் அலியார் அவர்கள் ஐயாயிரம். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். முகமது அலி ஜின்னா ஐயாயிரம். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து உங்க பேரு? முகமது ஆரிஃப். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து உங்க பேரு? அப்துல் சலாம் ரெண்டாயிரம் ரூபாய். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். சலாம் தம்பிக்கு. அப்புறம் தம்பியை சொல்லுங்க, தம்பியை ஆரம்பிச்சீங்க. பேரு சையத் அப்பாஸ். ஏன்னா உங்க பேர்களை மலக்குகள் எழுதி கொண்டிருக்காங்க. அல்லாஹ் கேட்கிறான், என் ஜக்காத்தை என் பள்ளியிலே கொடுப்பதற்கு என் மக்கள் தயாராகி விட்டார்கள். அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அவர் மூவாயிரம். நாரே தம்பி. அல்லாஹ் அவர்களுக்கு நியாமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அடுத்து சொல்லுங்க, ஒரு அரை நிமிஷம் தான், ஒரு நிமிஷம் தான், முக்கியமான சப்ஜெக்ட் பேசுறது. உங்க பேரு? ஃபாரூக் அண்ணன் ரெண்டாயிரம். நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அப்புறம் சொல்லுங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் மனசுல வச்சு உங்க பேரு பேர் சொல்ல வேணாம், இருந்தாலும் எழுதிக்கங்க. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அண்ணன் அவர்கள் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நாரே தக்பீர். அல்லாஹ் அவர்களுக்கு நியமத்தையும் பரக்கத்தையும் ரசூல் ஸலவாத்தையும் கொடுக்கட்டும். அதாவது சதக்காவில தான் பேர் எழுதக்கூடாது, ஜக்காத்துல பேர் எழுதப்படணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு வகையினர் வேலைக்கு வச்சிருந்தாங்க பள்ளிவாசல்ல. அன்னைக்கு பேசிமாமும் கிடையாது, மோதியாரும் கிடையாது. அன்னைக்கு யார் தெரியுமா இருந்தா வேலைக்கு? இன்னைக்கு வேற வழி இல்லை, நமக்கு பேசிமாம் இல்லைன்னா நம்ம தொழுவ மாட்டோம். இன்னைக்கு வேற வழி இல்லாம நம்ம வச்சிருக்கோம். அன்றைய காலகட்டத்துல ஜக்காத்தை வசூல் செய்பவர்கள், ஜக்காத்து கணக்கிடுபவர்கள் அசஸர், ஜக்காத்தை பாதுகாப்பவர்கள், ஜக்காத்தை வழங்குபவர்கள், நாலு வகையான இவங்க தான் வசதி உள்ளவங்களா இருந்தாங்க. ஏன்னா ஜக்காத்து பணம் அவங்களுக்கு கிடைச்சது. ஆக அண்ணன் அவர்களுக்கு நாமத்தையும் பரக்கத்தையும் சுகாதாரத்தை. அடுத்து யாரு உங்க? சரி, இன்ஷா அல்லாஹ் வீட்டுல போய் கேட்டு சொன்னாலும் சரி, மனைவி மக்கள்கிட்ட கேட்டா பெண்கள் சைடுல இருந்து யாரு கொடுக்கலாம்? பெண்கள் கேட்கறீங்களா? பெண்கள் சைடுல இருந்து இங்க இருந்து ஒருத்தர் போய் பேர்களை எழுதி வாங்கிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். ஒருத்தர் போங்க பாப்போம் இன்ஷா அல்லாஹ். பெண்கள் வந்திருக்காங்க இல்லையா? பல ஊர்கள்ல மூக்குத்தியை கொடுத்தாங்க, கையில கிடந்த கொடுத்தாங்க. பல ஊர்களில் நடந்த விஷயத்தை சொல்றேன். பெண்கள்கிட்ட போய் கேட்காம இருக்கக்கூடாது. பெண்கள் மனசு பெரிய மனசு. அவங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு இங்க இல்லாம இருக்கலாம், அவருக்கு சார்பா அவங்க சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் இது ஒரு புறம் இருக்கட்டும்.